ஊராட்சி மன்றங்களின் சிறு சட்டத்திற்கு உட்பட்டே விளம்பர பலகையில் தேசிய மொழி விளம்பரம் இருக்க வேண்டும். தேவான் பாஹசா டான் புஸ்தாக்கா வலியுறுத்து. நபிகள் நாயகத்தை சிறுமைப்படுத்தியதாக கூறப்படும் விரிவுரையாளரிடம் புக்கிட் அமான் போலீஸ் வாக்குமூலம் பதிவு. திரங்கானுவில் சொந்த மகளை கற்பழித்து இயற்கைக்கு மாறாக உறவு கொண்ட தந்தைக்கு முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் சிறை. ஜப்பான் ராக்கெட் பரிசோதனை பகுதியில் பெரிய அளவில் தீ விபத்து. பசியில் முரண்டு பிடித்த ஐம்பது கிலோகிராம் மலைப்பாம்பு குவா மூசாங்கில் சிக்கியது.
பகடிவதையில் ஈடுபடும் மாணவர்களின் மனநல பிரச்சினைகளை கையாள்வதில் கல்வி அமைச்சு எப்போதும் முன்னுரிமை அளிக்கிறது. மேலும் மனநல கோளாறுகளால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்கிறார்களா என்பதை கண்டறிய பல அம்சங்களை தமது தரப்பு அமல்படுத்தியுள்ளதாக கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் தெரிவித்தார். உணர்ச்சிகரமான பிரச்சினைகளுக்கு உள்ளான மாணவர்களை அடையாளம் காண முன்கூட்டியே கண்டறியும் ஆரோக்கியமான மனநிலை பரிசோதனையை கல்வி அமைச்சு செயல்படுத்துகிறது. ஆரோக்கியமான மனநிலை பரிசோதனை ஐந்தாம் ஆண்டு முதல் ஆறாம் வகுப்பு வரையிலான அனைத்து மாணவர்களுக்கும் ஆண்டுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்படுகிறது. அதே நேரத்தில் கடுமையான உணர்ச்சியான விவகாரங்கள் உள்ளதாக அடையாளம் காணப்பட்ட மாணவர்கள் ஆண்டுக்கு இரண்டு முறை பரிசோதிக்கப்படுகிறார்கள் என்று அவர் விளக்கினார். பகடிவதையினால் மோசமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களை உள்ளடக்கிய சோகமான சம்பவம் தொடர்பாக கோப்பிங் நாடாளுமன்ற உறுப்பினர் தான் கார்ஹிங் நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது ஃபட்லினா இத்தகவலை வெளியிட்டார். ஒவ்வொரு மாணவருக்கும் உளவியல் ஆதரவை கல்வி அமைச்சு வழங்கி வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஊராட்சி மன்றங்களின் சிறு சட்டத்தின் விதிமுறைக்கு உட்பட்டே வர்த்தக இடங்களில் விளம்பர பலகைகளில் தேசிய மொழியை பயன்படுத்துவதற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என தேவான் பஹாசா டான் புஸ்தகா வலியுறுத்தியுள்ளது. கோலாலம்பூர் கூட்டரசு பிரதேசத்தின் சிறு சட்ட விதிகளின்படி அனைத்து விளம்பரங்களும் தேசிய மொழியில் இருக்க வேண்டும் மற்றும் விளம்பர பலகைகளில் அல்லது அதே விளம்பரம் இதர மொழிகளில் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்படவில்லை என டேவான் பஹாசா டான் புஸ்தகா வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எனவே லைசன்ஸ் இன்றி தங்களது வர்த்தக இடங்களில் விளம்பரத்தை வைப்பவர்கள் மற்றும் விளம்பர பலகையில் தேசிய மொழிக்கு முன்னுரிமை கொடுக்காதவர்களுக்கு எதிராக கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் அமலாக்க பிரிவு மேற்கொள்ளும் நடவடிக்கைக்கு முழுமையான ஆதரவை டேவான் பஹாசா டான் புஸ்தகா தெரிவித்துள்ளது. ஆண்டுதோறும் தங்களது லைசன்ஸ்களை புதுப்பிக்கும் கடை உரிமையாளர்கள் இந்த சிறு சட்டங்களின் அம்சங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்றபடி செயல்படுவது அவசியம் என்றும் கூறியுள்ளது.
மலேசியாவில் பள்ளி செல்வதற்காக தினசரி சட்டவிரோத தளத்தை பயன்படுத்தி சுங்கை கோலோக் ஆற்றை கடக்கும் தாய்லாந்தில் வசித்து வரும் மலேசியர்களின் பிள்ளைகள் பாதுகாப்பாக விடுதிகளில் தங்கியிருப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். அந்த மாணவர்கள் கல்வி தொடர்வதையும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த பொருத்தமான தங்கும் விடுதிகளை ஏற்பாடு செய்வதற்காக மலேசியர்களின் உறவினர்களிடம் பேச்சு நடத்தப்பட்டு வருவதாக கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் தெரிவித்துள்ளார். டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து சுங்கை கோலோக் ஆற்று வழியாக கடந்து செல்வதற்கு தடை அமலுக்கு வருவதால் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற தேசிய பாதுகாப்பு மன்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முன்னேற்பாடு நடவடிக்கையில் இதுவும் அடங்கும் என அவர் கூறினார். டிசம்பர் ஒன்றாம் தேதிக்கு முன்னதாக இந்த விவகாரத்திற்கு அவசியம் தீர்வு காணப்பட வேண்டியிருக்கிறது. அதன் பிறகு அந்த மாணவர்களுக்கான தங்கும் விடுதியை ஏற்பாடு செய்வதை உறுதிப்படுத்தும்படி கிளாந்தான் கல்வித்துறையிடம் தாம் கேட்டுக்கொள்ள முடியும் என ஃபட்லினா சிடேக் தெரிவித்துள்ளார்.
அண்மையில் நடைபெற்ற மாநாட்டொன்றில் சொற்பொழிவாற்றிய போது நபிகள் நாயகத்தை சிறுமைப்படுத்தியதாக கூறப்படும் விரிவுரையாளரிடம் புக்கிட் அமான் போலீஸ் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. அவ்விசாரணையின் போது அவரிடம் இருபத்தி மூன்று கேள்விகள் கேட்கப்பட்டதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசருடின் ஹுசைன் தெரிவித்தார். ஒரே மதத்தவரிடையே நல்லிணக்கத்தை பாதிக்க செய்யும் செயல் என கருதி குற்றவியல் சட்டத்தின் இருநூற்று தொண்ணூற்றி எட்டு ஏ பிரிவின் கீழ் அவ்விரிவுரையாளர் விசாரிக்கப்படுகிறார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இரண்டு ஆண்டுகளுக்கும் குறையாமல் ஐந்து ஆண்டுகளுக்கும் மேற்போகாமல் சிறை தண்டனை விதிக்க அச்சட்டப்பிரிவு வகை செய்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தொடர்பு பல்லூடக சட்டத்தின் கீழும் அவர் விசாரிக்கப்படுகிறார். நேற்று நண்பகல் வரை அவருக்கு எதிராக ஒன்பது போலீஸ் புகார்கள் பெறப்பட்டுள்ளன.
ஐந்தாண்டுகளுக்கு முன்னர் வயது குறைந்த தன் சொந்த மகளையே கற்பழித்ததோடு இயற்கைக்கு மாறாகவும் உறவு கொண்ட கொடூர தந்தைக்கு முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருபத்தி இரண்டு பிரம்படிகளும் விதிக்கப்பட்டுள்ளன. தம்மை குற்றவாளி என உயர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை ரத்து செய்ய கோரி ஐம்பத்தோரு வயது அவ்வாடவர் செய்திருந்த மேல்முறையீட்டை நிராகரித்து புத்ராஜெயா மேல்முறையீட்டு நீதிமன்றம் அத்தீர்ப்பை வழங்கியது. பாதிக்கப்பட்டவரின் சாட்சியங்கள் நம்பும்படியாக உள்ளதோடு அவரின் வாக்குமூலங்களை மருத்துவ ஆதாரங்களும் ஆதரிக்கின்றன. எனவே அவர் குற்றவாளி என இரண்டு கீழ்நிலை நீதிமன்றங்களும் சரியான தீர்ப்பை தான் வழங்கியிருப்பதாக மூவர் அடங்கிய மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழு நேற்றைய தீர்ப்பில் கூறியது. இவ்வேளையில் மற்றொரு கற்பழிப்பு குற்றச்சாட்டிலிருந்து அவ்வாடவரை உயர் நீதிமன்றம் விடுவித்ததை மேல்முறையீட்டு நீதிமன்றம் ரத்து செய்தது.
தனது மகளுக்கு பதினைந்து வயதிருக்கும் போது திரங்கானு கோலாபெராங்கில் உள்ள வீட்டில் ஈராயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் மற்றும் நவம்பருக்கு இடைப்பட்ட காலத்தில் அக்குற்றங்களை புரிந்ததாக அவ்வாடவர் குற்றம் சாட்டப்பட்டிருந்தார்.
திட எரிபொருள் எப்சிலான் எஸ் ராக்கெட் பரிசோதனையின் போது ஜப்பான் விண்வெளி நிறுவன தளத்தில் நேற்று பெரிய அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. தெற்கு ஜப்பானின் தொலைதூர ககோஷிமா வட்டாரத்தில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் எவரும் காயமடையவில்லை. தனகாஷிமா விண்வெளி மையத்திலிருந்து நெருப்பு மற்றும் வெள்ளை புகைகளின் கோபுர பந்துகள் எழுந்ததை என் எச் கே ஒலிபரப்பு கழகத்தின் காணொலி காட்டியது. என்ன நடந்தது என்பதை மதிப்பிட முயற்சிக்கின்றோம் என ஜாக்சா எனப்படும் ஜப்பான் விண்வெளி ஆய்வு நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்ததோடு இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டது. ராக்கெட் சோதனையின் போது தீ விபத்து ஏற்பட்டதில் அறுநூறு மீட்டர் தொலைவுக்கு அப்பால் உள்ள ஊடகங்களும் நிறுத்தப்பட்டிருந்தன. சுமார் முப்பது வினாடிகளுக்கு பிறகு ஒரு பெரிய வெடிப்புச் சத்தம் கேட்டு மேலும் தீப்பற்றியது போல தோன்றிய ஒரு பொருள் கடலை நோக்கி பறந்தது என என் எச் கே தெரிவித்தது. வெடிப்புக்கு முன் ராக்கெட் இயந்திரத்திலிருந்து ஆரஞ்சு நிற தீப்பிழம்புகள் வெடித்ததாக கூறப்பட்டது. ஜாக்சா தனது ராக்கெட் திட்டங்களில் பின்னடைவை சந்தித்தது முதல் முறை அல்ல. கடந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலையில் பரிசோதனை செய்யப்பட்ட ஐம்பது வினாடிகளுக்கு பிறகு எப்சிலோன் எஸ் ராக்கெட் இயந்திரம் வெடித்தது.
லெபனானின் ஹெஸ்புல்லா தரப்புடன் போர் நிறுத்தம் செய்ய இஸ்ரேல் கொள்கையளவில் ஒப்புக்கொண்டுள்ளது. திங்கட்கிழமை நடைபெற்ற பாதுகாப்பு மன்ற கூட்டத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு போர் நிறுத்த உடன்பாட்டை கொள்கையளவில் அங்கீகரித்ததாக கூறப்படுகிறது. எனினும் அந்த உடன்பாட்டில் உள்ள சில முக்கிய அம்சங்கள் குறித்து இஸ்ரேலுக்கு இன்னும் ஐயப்பாடுகள் உள்ளன. அது குறித்து லெபனானிய அரசுக்கு தெரியப்படுத்தப்படும் என கூறியுள்ளது. ஐயப்பாடுகள் களையும் வரை உடன்பாடு கையெழுத்தாகாது. தவிர இஸ்ரேலிய அமைச்சரவையின் இறுதி ஒப்புதலையும் அது பெற வேண்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒரு பக்கம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற்றாலும் மறுபக்கம் இரு தரப்புமே ஒன்றை ஒன்று தீவிரமாக தாக்கி வருகின்றன. ஒரு சிறிய தவறு நடந்தாலும் அமைதி பேச்சுவார்த்தை கெட்டுவிடும் என ஐயுறப்படுகிறது. இஸ்ரேல் லெபனான் இடையிலான போர் நிறுத்த உடன்பாடு எட்டப்படும் நிலையிலேயே இருப்பதாக அமெரிக்காவும் முன்னதாக கூறியிருந்தது. நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வர வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. ஆனால் அமைதியை ஏற்பதும் நிராகரிப்பதும் அந்த இரு தரப்புகளின் முடிவே என அமெரிக்கா தெளிவுபடுத்தியிருந்தது.
கிளாந்தான் குவாமுசாங் கம்போங் வாரஸ்தோரில் நான்கு மீட்டர் நீளம் ஐம்பது கிலோகிராம் எடை கொண்ட பாத்திக் வகை மலைப்பாம்பு பிடிபட்டுள்ளது. கிராம மக்கள் கொடுத்த புகாரை அடுத்து நேற்றிரவு எட்டு மணி அளவில் வந்து சேர்ந்த ஏ பி எம் எனப்படும் பொது தற்காப்பு படையினர் முப்பது நிமிடங்கள் போராடி அதனை பிடித்தனர். பிடிக்கும்போது மலைப்பாம்பு முரண்டு பிடித்ததை பார்த்தால் அது கடும் பசியில் இருந்தது போலும் என ஏ பி எம் அதிகாரி கூறினார். பாம்பு தற்போது வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலிதானிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. காடுகள் அல்லது புதர் பகுதிகளுக்கு அருகே வசிக்கும் மக்கள் இந்த மழைக்காலத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுமென ஏ பி எம் கேட்டுக்கொண்டுள்ளது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan uh, lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.